இந்தியாவின் ஏழை எளிய மக்கள் பயணம் செய்யக்கூடிய பேருந்தில் திடீரென்று குதித்து ஏறுகிறார் நம்முடைய ராகுல் காந்தி ஒரு டிக்கெட் என்று கேட்கிறார் ஆச்சரியத்தில் கண் விழித்து பார்த்த ஓட்டுநரும் நடத்தினரும் பிறகு என்ன நடந்தது தெரியுமா அதானி அம்பாதனி மாதிரியான மிகப்பெரிய பணக்காரர்களை தேடி தேடி பார்க்கக்கூடிய மோடி ஒருபுறம் இந்தியாவினுடைய ஏழை எளிய மக்களை பார்க்கக்கூடிய அவர்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய மகனாக மறுபுறம் ராவ் மக்களை சந்திக்க பயப்படுகிற பத்திரிகையாளர்களை துணிச்சலாக சந்திக்க பயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி என்று சொல்லக்கூடிய மனிதர் இன்றைக்கு இந்தியாவுடைய ஊடகங்கள் சொல்கின்றன அவர் ஒரு இரும்பு மனிதரா உலக பிரச்சனைகளையே தீர்க்கக்கூடியவராம் காந்தியினுடைய வழியில் பாரத் ஜோடோ என்று சொல்லக்கூடிய பயணத்தை முன்னெடுத்த ராகுல் அதன் பிறகு இந்திய வரலாற்றில் நடந்தவைகள் உங்களுக்கு தெரியும் தானே திருமணமான ஆண்களுக்கு திருப்பு ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வேகரா வயதான பழகினமா சுகர் பழகினமா இனி கவலை வேண்டாம் உடனே ஆர்டர் செய்யுங்கள் வணக்கம் சில தினங்களுக்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ராகுல் காந்தி தொடர்பான ஒரு வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது ஒருபுறம் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஏழை தாயின் நான் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கக்கூடிய மோடி ஒருபுறம் தினமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தொழிலாளர்கள் இப்படி ஏழை எளிய மக்களை தினமும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராகுல் மறுபுறம் ராகுல் மக்களை சந்திக்கிறார் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படி மக்களை சந்தித்த போது நடந்த ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள் அந்த வீடியோவை இப்போது பாருங்கள் हो, आप हो, आप ड्राइवर ड्राइवर। आप, हो? आपका कितना बनता है? आठ सौ रुपए एक दिन का बनता है उसी में दोनों कटता है। और जो रेस्ट रेस्ट बनता उसको है उसका पैसे कटते हैं आप ड्राइवर हो इक्कीस हज़ार टोटल किलोमीटर के हिसाब से इनका अच्छा और कितने घंटे होता है काम आठ घंटे आठ घंटे होते हैं बट अगर एक तो दो घंटे ऊपर चलेगा तो सब पैसा नहीं मिलेगा नहीं सर बच्चे हैं सब कच्चे तो आपको कितना पैसा मिलता है कॉन्ट्रैक्टर को कितना मिलता है सर को आप कोई कॉन्ट्रैक्टर नहीं को को हमारे बीच में हम और डी हैं डायरेक्ट हाँ जी बट हमारा आठ सौ रूपए आठ सौ सोलह तेरह रुपए एक दिन का सोलह रूपए उसी में शाई पी एफ भी कटेगा प्लस महीने में हमारा कोई रेस्ट नहीं होता ना होली ना दिवाली कोई दिन नहीं होता कोई दिन नहीं।, नहीं।, सब दे, दे कुछ नहीं।, कुछ नहीं।, नहीं उसका पैसा कटेगा जिस दिन हम छुट्टी करेंगे जितनी छुट्टी करेंगे उतना पैसा कट जाएगा अगर, अगर आपकी की मदद की जाए तो, तो, तो क्या करा कर हमें सर समान भत्ता भक्ता तो चाहिए ताकि हम लोगों का भी गुजारा हो सके बच्चों की भी देख रेख किया जा सके पाँच महीने से सैलरी नहीं मिल रही है कहाँ से किराया दें कहाँ से किताबें तो, लाएं कहाँ से ट्यूशन फीस दें कहाँ से मिल रही आप बस में चल रहे साहब प्रॉपर सैलरी देने नहीं गवर्नमेंट सैलरी नहीं आ रही राज्य सरकार कह देती है सेंटर को सेंटर सरकार कह देती है राज्य को थे, कोई भाद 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 भी। भी। फंड रिलीज नहीं हुआ ये नहीं हुआ वो नहीं हुआ और आगे से दो महीने का और कह दिया दो महीने तक और नहीं मिले जहाँ हाथ पैर मारने मार लो जिस नेता के पास जाना चले जाओ जो करना कर लो अक्टूबर से पहले सैलरी नहीं मिलेगी ये कह रहे अधिकारी हमारे बच्चों के साथ ये हो रहा है नई भर्ती कर रहे उनका भी भविष्य खराब करेंगे ये मैं कंडक्टर ड्यूटी कर्मचारी हूँ हम एक कॉन्ट्रेक्ट बेस पे हैं और हर साल कॉन्ट्रेक्ट रिन्यू होता है वो भी ड्यूटी कम होती है तो उसे रिन्यू नहीं होने देंगे फिर आप जाए घर बैठिए

இந்த நேரத்தில் கோபாலகிருஷ்ண கோகலே என்று சொல்லக்கூடிய நபர் இவருடைய குருவாக இருக்கிறார் சுதந்திர போராட்டத்தில் தான் இப்படியாவது ஈடுபட வேண்டும் என்று நினைத்து அதற்காக களம் காண்கிறார் அதற்காக கோகலேயிடம் சில சந்தேகங்களை கேட்கிறார் கோகலே சொல்கிறார் முதலில் நீ இந்திய சுதந்திர போராட்டத்தில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டுமானால் நீ இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று சொல்கிறார் இந்தியாவை புரிந்து கொள்வது எப்படி காந்தி தயாராகிறார் ஜம்மு இருந்து கன்னியாகுமரி வரையிலும் நீண்டு இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவுடைய பரப்பளம் மிகப்பெரிய நிலப்பகுதி இந்த பகுதியில் பயணம் செய்ய முடிவெடுக்கிறார் நம்முடைய காந்தி எப்படி ரயில் வழியாக பயணம் செய்கிறார் ரயில் வழியாக பயணம் செய்யும்போது இந்தியாவினுடைய எல்லா ஏற்ற இறக்கங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க முடியும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கிறது அவர் பயணம் மேற்கொண்டார் இந்தியாவை படித்தார் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தந்தார் அதே வழியில் காந்தியினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி பாரத் ஜோடோ என்று சொல்லக்கூடிய பயணத்தை துவங்கினார் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணத்தை மேற்கொண்டார் எதற்காக பரிவாரங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் அவர்களுடைய ஆட்சியில் இந்தியாவினுடைய ஏற்றத்தாழ்வு அதிகாரி அதிகரித்திருக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஏழை எளிய மக்களுடைய நிலைமை என்ன படுபாதாளத்தில் இருக்கிறது அதை அவர்கள் முன்னணியில் சென்று அவர்கள் வாயாலே கேட்பது என்பதுதான் ராகுலுடைய திட்டம் அந்த திட்டத்தை அவர் துவங்கினார் பெரும் வெற்றி அடைந்தது காங்கிரஸ் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது என்பது நமக்கு தெரியும் இது ஒருவரம் இருக்க இவர்களும் இதுபோன்ற யாத்திரைகளை செய்வார்கள் இதுபோன்ற பயணங்களை சங்க பரிவாரங்களும் நடத்தி இருக்கிறார்கள் ராகுல் செல்லக்கூடிய பயணத்தில் அவர் செல்லக்கூடிய பாதைகளில் அன்பை விதைத்து கொண்டு செல்வார் ஆனால் மோடியோ அமித்ஷாவோ ஆர் எஸ் ஒரு பயணத்தை செய்தார்கள் எல் எல்கே அத்வானி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள் என்றால் போகிற இடங்களிலெல்லாம் வெறுப்பை விதைத்துக் கொண்டு செல்வார்கள் கலவர பூமியாக்கி செல்வார்கள் சொல்லவா வேண்டும் ரத யாத்திரை ஒன்று ஒன்று நடத்தினார்கள் என்ன நடந்தது எத்தனை மாநிலங்கள் அவர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன் ஒருவர் செல்லக்கூடிய பாதையிலெல்லாம் அன்பை விதைத்துக் கொண்டிருக்கிறார் அங்கிருக்கக்கூடிய இடர்பாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ஏழை எளிய மக்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார் மறுபுறம் ஏழை தாயின் மகன் என்று சொல்லிக்கொண்டே மக்களை ஏமாற்றி கொண்டே ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய நண்பனாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி மறுபுறம் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் அருந்ததி ராய்

அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன் ஓபன் ஆகும் அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அதுல பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல உங்களுக்கு விசா மாஸ்டர் கார்டு ரிப்பை அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயர டைப் பண்ணிக்கோங்க அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிபிசி கோடு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பையங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஒருவேளை உங்க கார்டு நம்பர் என்னன்னு காமிச்சுச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க